கேப்டன் விஜயகாந்த் வீட்டில் நடிகர் விஜய் திடீர் சந்திப்பு ஏன், எதற்காக? வைரலாகும் புகைப்படங்கள். நடிகர் விஜய் நடிப்புல கோட் படம் வரும் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குது. படத்தின் ட்ரெய்லரும் சமீபத்துல ரிலீஸ் ஆகி வேற லெவல்ல ஹிட் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். விஜய் இந்த படத்துல ரெண்டு ரோல்ல நடிப்பதாலும் பிரசாந்த், பிரபுதேவா, சினேகா, லைலா உள்ளிட்ட பலரும் நடித்திருப்பதாலும் இந்த படத்தின் மீது ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்குது. இந்த படத்துல மறைந்த நடிகர் விஜயகாந்த ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக மீண்டும் திரையில் கொண்டு வர இருப்பதாக முன்பே தெரிவிச்சிருந்தாரு வெங்கட் பிரபு. இந்த நிலையில தற்பொழுது விஜயகாந்த் வீட்டுக்கு நேர்ல சென்றிருக்கிறாரு நடிகர் விஜய். படத்தில் விஜயகாந்த் வரும் காட்சிகளை காட்டி அனுமதி வாங்கத்தான் இந்த சந்திப்பு நடந்திருப்பதாக தெரிகிறது. இந்த போட்டோக்களை பார்த்த ரசிகர்கள் உங்க அண்ணனை நீங்க மறக்கல விஜய் அப்படின்னு கமெண்ட் பண்ணிக்கிட்டு வராங்க. உங்களுக்கு விஜயையும் விஜயகாந்தையும் பிடிக்கும்னா இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்க. இந்த படத்துல யாரெல்லாம் விஜயகாந்தை பாக்குறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நான் தான் உங்கள் சகா.